Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம்.
உதயநிதி அவர்கள் எப்போது துணை முதல்வர் ஆவார் அப்படின்னு தான் இப்போ திமுக உள்ள பரவலாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த தேர்தல் வெற்றிக்கு பிறகு ஆவார், நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு பிறகு ஆவார், ஏன்னா 40க்கு 40 ஜெயிச்சிட்டாங்க, அது மாதிரியெல்லாம் ஒரு பேச்சு வந்துச்சு. இன்றைக்கு அமைச்சர் rajakannappan வந்து ஒரு மேடையில் பேசும்போது துணை முதல்வர் உதயநிதினு சொல்கிறாரு. இல்லை இல்லை இப்போ இல்லை, 19ஆம் தேதிக்கு அப்புறம் தான் துணை முதல்வர் உதயநிதி அப்படின்னு அவர் ஒரு பேசுகிறாரு. அதுவும் சமூக வலைதளங்களில் பரவுறதை நம்ம பார்க்குறோம். இந்த உதயநிதி துணை முதல்வர் குறித்தான விவாதங்களை, அந்த பேச்சுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அடிப்படையில் அரசியல்வாதிகள் அவர்களோட தலைமையில் இருக்கிறவங்க இல்லை அவங்க சார்ந்த அமைப்பில் இருக்கிற இளம் தலைவர்களை குஷிப்படுத்துறதுல அடிக்கடி இது மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஐயா rajakannappan அவர்கள் வந்துட்டு உதயநிதி அவர்களோட குட் புக்ஸில் இருக்கணும், வருங்கால முதல்வர் அப்படின்னு இப்பயே நம்ம சொல்லி வச்சுட்டா இவரோட ஆள் அவர் அப்படின்னும் போது அவருக்கு துறை ரீதியாக இல்லை அரசாங்கத்தில் ஒரு சில பிரச்சனைகளோ இல்லை ஒரு சில விஷயங்கள் வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு அவர் அவருக்கு நம்புகிறார். ஒன்று. இன்னொன்று, அங்கே கூடியிருக்கிறதுலாம் பார்த்தா திமுக கட்சிக்காரர்கள், அவர்களும் அந்த கருத்து சொல்லும்போது ஆரவாரம் அடைவார்கள், சந்தோஷப்படுவார்கள். அங்கே வந்து விரைவில் நம்ம இளையவர் வந்து முதலமைச்சர் ஆகிடுவார், விரைவில் அவர் தான் துணை முதல்வர் அப்படின்னும் போது அந்த கருத்து அங்கே யாரும் எதிர்க்க போங்க அங்கே இருக்க போகிறதில்ல. இவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கோ இல்லை இவங்க கூடுற கட்சி ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் திமுக காரங்க தான் வருவாங்க. திமுக தலைவர்களோ இல்லை திமுக தொண்டர்களோ உதயநிதி அவர்களை தலைவராக ஏற்றுக்கிறதுக்கு தயாராக எப்போயும் ஆகிட்டாங்க. அது தயாராக ஆயிட்டாங்களா இல்லை தங்களை தானே தயார்படுத்தி கொள்கிறாங்களா இல்லை இதை வந்து நாங்கள் இப்படி தான் அப்படின்னு அவங்களே நினச்சிக்கிறாங்களான்றதுக்குள்ள
இல்லை, முதல்வரே சொல்கிறார்ல, கோரிக்கை வலுத்திருக்கிறது ஆனால் பழுக்கவில்லை இன்னும் அப்படின்னு சொல்கிறார்.
ஏன் முதல்வர் சொல்கிறாருன்னா அவர் கலைஞர்கிட்ட, அவர் கலைஞர் இவர் எப்படி நடத்தினார், இவர் எப்படி கொண்டு வந்தாருன்னா அந்த வழி தெரியும், அந்த பாதை தெரியும். ஒரு பதவியை வந்து எடுத்தோன்னே ஒருத்தருக்கு கொடுக்குறது முக்கியம் கிடையாது. இப்போ நான் வெளிப்படையாகவே சொல்கிறேங்க, எல்லா வரியும் எல்லா விலையும் ஏற்றிட்டு இப்போ போய் நீங்கள் அவரை துணை முதலமைச்சராக ஆக்குறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் நன்றாக செயல்பட்டார், அதனால் துணை முதலமைச்சர் பதவி அவருக்கு கொடுக்கப்பட்டது என்று பேசப்படாத மாட்டார். இது எப்படி வரும்னா, கலைஞரோட பேரன், இன்றைய முதலமைச்சரோட புதல்வன், குடும்ப அரசியலுக்காக அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி அந்த பேசுபொருள் தான் அதிகமாகும். அது நிதர்சனமான உண்மையும் கூட. இது வந்து அங்கே இருக்கிற சுற்றி சுற்றி வாழ்க வாழ்க அப்படின்றவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இதனால் ஆதாயம் இருக்குமே தவிர்த்து, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, சரி இப்போ இவரை துணை முதலமைச்சரை ஆக்கிட்டீங்க, ரைட், யாரா ஐயா udhayanidhi stalin அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்கிட்டீங்க, இதனால ரோட்டில் நடந்து போகிற மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? உடனே இப்போ அவர் சொன்னால் கேட்க மாட்டாங்களா? இப்போ அவர் ஃபோன் எடுத்து நான் உதயநிதி பேசுகிறேன் அப்படின்னு டிஜிபி கிட்ட பேசுகிறாரு, இல்லை அவர் ஃபோன் எடுத்து சீஃப் செக்ரட்டரிகிட்ட பேசுகிறாரு. சீஃப் செக்ரட்டரி இல்லை இல்லைங்க நான் சிஎம் கிட்ட பேசிக்கிறேன், மினிஸ்டர் கிட்டலாம் என்னால் டிஸ்கஸ் பண்ண அப்படி சொல்லுவாங்களாருண்ணா? இல்லை, ஊருக்கே தெரியும் பவர் எங்கே இருக்குது, கண்ட்ரோல் எங்கே இருக்குன்ட்டு. இப்போ அந்த ஒரு பதவியை கொடுத்து அவருக்கு இன்னும் மேலும் விமர்சனத்தை கொண்டு வந்து அதனால் வந்து சில பல பிரச்சனைகள் வந்து அப்புறம் அதனால் ஃபோன்களை ஒட்டு கேட்டு அதனால் வரக்கூடிய விமர்சனங்கள், அதனால் வர பிரச்சனைகளை திமுக இருக்கிற விமர்சனம் இருக்கிற பஞ்சாயத்து பிரச்சனை உங்களுக்கு பத்தாதா, இதை வேற நீங்கள் தேடிக்க போகிறீங்களா, இந்த விஷயங்கள்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் முதலமைச்சர் கவனமாக இருக்கிறாரு. எப்பா நேரம் வரட்டும், எல்லாத்துக்குமே ஒரு இடம் பொருள் ஏவல் நேரம்னு இருக்குது, அது வரும், அது வரலும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. நம்மவர்கள் நீங்கள் என்ன செய்வீங்களோன்னு பொழுதுக்கும் உங்களை நினச்சாவே எனக்கு பதட்டமாக இருக்குன்றாரு. இந்த பதட்டத்தை மேலும் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வேலைகள் இது. அதாவதுங்க, தலைமை ஆளுமை என்பது வந்து அது வந்து ஒரு வைரம் மாதிரி, அதை வந்து நீங்கள் வந்து ஒளிச்சு வைக்க முடியாது. அது எப்படியா இருந்தாலும் மின்னிக்கிட்டு வெளியில் வந்துடும். வெளிச்சம் பட்ட உடனே அது மின்ன ஆரம்பிச்சிடும்.
இல்லை, udhayanidhi உழைக்கிறாரு. இப்போ சட்டமன்ற தேர்தலாகட்டும் நாடாளுமன்ற தேர்தலாகட்டும் அவருடைய பிரச்சார யுக்தியே ஒரு வேற மாதிரியான ஸ்டைலில் இருக்குது, மக்களிடையே போய் சேருது அது அப்படின்னு சொல்கிறாங்க.
இது எல்லாம் யார் dmk காரங்க சொல்கிறதுண்ணே?
திமுகவுடைய
பொதுமக்கள் எங்கன்னா சொல்கிறாங்களா? கட்சிக்காரங்க 1000 சொல்லுவாங்க, புரியுதுங்களா? அவங்களுக்கு பதவி வேணும், பகுத்தறிவு, அது இது, சனாதன எதிர்ப்பு இதெல்லாம் பேசுவாங்க. அப்படி ட்ரெயின் ஆகிருக்கிறாங்க dmkல இருக்கவங்க. அது முக்கியம் இல்லை. திமுக வாக்குகள் திமுகவுக்கு வந்துடும். திமுகவுக்கு ஓட்டு போடாதவங்க ஓட்டு போடுற அளவுக்கு நீங்கள் என்ன அரசியல் பண்ணுறீங்கன்றது தான் பார்வை. இப்போது 3 வருடங்களாக இப்போ நம்ம வந்து தமிழகத்துக்கு நமக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் யார்? அண்ணன் udhayanidhi. olympics இல் அதிகமான கோல்டு எந்த மாநிலம் வாங்கி தருது? ஹரியானா. அதற்கடுத்து எந்த மாநிலத்திலேருந்து அதிகமாக போகிறாங்க? கிட்டத்தட்ட மணிப்பூர் ஓரளவுக்கு. அப்போது இது எல்லாமே சின்ன சின்ன மாநிலம் தமிழகத்தோடு பார்க்கும்போது. தமிழகத்தில் விளையாட்டில் நம்ம நம்பர் 1 வந்திருக்கிறோமா? எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஆனால் இப்போ என்ன பண்ண போகிறோம்? கோயம்புத்தூரில் ஒரு பெரிய ஸ்டேடியம் கட்ட போகிறோம். யாருக்கு? கிரிக்கெட் விளையாடுறதுக்கு. நான் என்ன கேட்குறேன்னா, ஜெய்ஷா அவர்கள் கீழே இருக்கக்கூடிய அந்த பிசிசிஐக்கு பணம் கம்மியாக இருக்கா? அவங்களுக்கு காசே இல்லையா? கிரிக்கெட்டு டிக்கெட்டு விலை தெரியுமா சேப்பாக்கத்தில்? இப்போது சாமானியர்கள் அதை போய் பார்க்க முடியுமா? அப்போது இந்த பணத்தை வந்து கோடிக்கணக்கான பணத்தை இப்போ நம்ம போய் ஸ்டேடியம் கட்டி போட போகிறோம். ஸ்டேடியம் வேணுமானா வேணும் தான். ஆனால் ஸ்டேடியத்தை விட விளையாட்டு வீரர்கள் அதிகமாக தேவை. கிரிக்கெட்டு வந்து நல்லா பச்சை பசைனா 3 போகம் விளைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஹாக்கியில் பிரச்சனை இருக்குது. தமிழகத்தில் ஒரு காலத்தில் தலை சிறந்த ஹாக்கி வீரர்கள் இருந்தாங்க. கபடிக்கு நம்ம வந்து தலை சிறந்த ஆளுமைகள் இருந்தாங்க. கிரிக்கெட்டு விட்டுட்டு மற்ற இந்த கால்பந்து ஆட்டம் இல்லை வந்து இறகு பந்து, அதாவதுங்க வாலிபாலுக்கு வந்து எங்கள் ஐயா சிவந்தி ஆதித்தனார் தான் அவர் காலகட்டத்தில் தான் வந்து வாலிபால் வந்து தமிழகத்தில் வந்து கோல் உச்சிய காலம். அதாவது சவுத்தில் இருந்து போகிற பிளேயர்ஸு நெருப்பு மாதிரி இருப்பானுங்க. தமிழ்நாடு பிளேயர்ஸு ஸ்மாஷ் ஆகட்டும், ஸ்பைக் ஆகட்டும், லிஃப்ட் ட்ரிப் எல்லாமே நல்லா. அதே மாதிரி எம்ஏ ராமசாமி வந்து ஹாக்கிக்கு வந்து அவர் ஹாக்கிக்கும் அந்த குதிரை இதுக்கும் வந்து அவர் நிறைய பணம்லாம் செலவு பண்ணி பேர் எடுத்து கொடுத்தாரு.
காங்கிரஸ் கட்சியில் அப்போது இருந்தார், அப்போ இப்போ பிஜேபியில் இருக்கார் கராத்தே தியாகராஜன். அவர் பார்த்தீங்கன்னா இந்த ஜூடோ, கராத்தே, இந்த இதெல்லாம் வந்து நிறைய மாணவர்களுக்கு ட்ரைனிங்லாம் இலவசமாக கொடுக்குறது, அவங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப் வாங்கி கொடுக்குறது, மலேசியாவில் நடக்கிற டோர்னமெண்ட்டுக்கெல்லாம் ஃப்ளைட்டில் டிக்கெட்டு போட்டு கொடுக்குறது, கூட 2 மாஸ்டர்ஸ் அனுப்புறது, இதெல்லாம் வந்து அவர் இந்த கராத்தே, இந்த ஜூடோ இதுக்கெல்லாம் வந்து கராத்தே தியாகராஜன் பண்ணாங்க. அதே மாதிரி தேவாரம் வந்து அவர் வந்து போலீஸ் அதிகாரியாக இருந்துட்டு அவர் ஒரு சில அசோசியேஷன் வந்து அவர் ஒரு சில அவரால் முடிஞ்சதெல்லாம் பண்ணார். அப்போ நான் எதுக்கு இந்த மாதிரி பேர்கள்லாம் சொல்கிறேன்னா, அடுத்த தலைமுறையை உருவாகிறதுக்கு உண்டான அந்த அரசியலில் போகணும். இவங்க வந்து கொஞ்சம் கட்டடம் கட்டலாம், ஸ்டேடியம் கட்டலாம், பள்ளிக்கூடம் கட்டலாம். ஆனால் பள்ளிக்கூடத்தில் வகுப்பெடுக்கிற ஆசிரியர்களுக்கு போதிய பணம் கொடுக்குறது. இப்போ நேற்று 2 நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தோம், ஒரு கூரை வந்து இடிஞ்சு விழுந்திருக்கு. பில்டிங் வந்து புது பில்டிங் தானே, அது எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் அதிமுக பீரியடில் கட்டின பில்டிங்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது ஒரு ஒரு பூசு சரியாக பண்ணாமல் அந்த மாணவர்கள் தலையில் விழுந்து காயம்லாம் ஏற்பட்டிருக்கு. நல்ல வேளை அது பெருசாக விழுந்திருந்தால் என்ன இருக்கும்? அப்போது நீங்கள் வந்து பில்டிங்கில் தான் உங்களோட நோக்கம் இருக்குமே தவிர்த்து பப்ளிக் ரிசோர்ஸை வந்து ஹியூமன் ரிசோர்ஸை டெவலப் பண்ணுறதுல நோக்கம் போல். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை தான் வந்து ஐயா உதயநிதி ஸ்டாலின் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுன்றது என்னோட புரிதல். அப்போது அரசாங்க ஊழியர்கள் கரெக்டாக வேலை செய்கிறாங்களா, அவங்களுக்கு போக வேண்டிய பணம் கரெக்டாக சம்பளமாக போதா, அவங்களுக்கு அந்த சொல்லப்பட்ட பேசப்பட்ட அந்த பென்ஷன்ஸ்லாம் ரிட்டையர் ஆனால் கிடைக்குதா? இன்றைக்கி என்ன பெரிய பிரச்சனைனா, அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆக வேணாம், ரிட்டையர்மெண்ட் ஏஜை ஏற்றலாம் அப்படின்னு ஒரு பரிசீலனை வந்து தமிழக அரசாங்கத்துக்கிட்டே போயிட்டுருக்குன்ற மாதிரி ஒரு பேச்சு. இன்றைக்கி வேலையில்லா திண்டாட்டம் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவில் டான்ஸ் ஆடுது. அதனுடைய பிரச்சனையை வந்து மத்திய அரசு உணரவே இல்லை. சரி, இது மத்திய அரசு பிரச்சனை தான், இதில் நம்ம எதுவும் பண்ணக்கூடாது அப்படி கிடையாது. தமிழகத்திலையும் வேலையில்லா திண்டாட்டம் இருக்குது, மற்ற மாநிலங்களவுக்கு இல்லைனாலும் இங்கே இருக்குது. அப்போ இதற்கு வந்து ஐயா உதயநிதி ஸ்டாலின் வந்து என்ன பண்ணுறாரு? இதற்கு வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டராக தான் இருக்கணும் இல்லை, அவருக்கு வந்து ஸ்பெஷல் ப்ராஜெக்ட் இம்ப்ளிமெண்டேஷன் மினிஸ்ட்ரி இருக்குது. அப்போது இவர் எதனா ஒரு சிறப்பு திட்டம் இல்லை எதனா ஒரு மற்ற மாநிலத்தில் இல்லாத மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக பதவின்றது மக்கள் பார்த்து கொடுக்குறதுங்க, அது தானாக வந்துடும். அதுக்குள்ளே வந்து இப்போ ஐயா rajakannappan சொல்கிறாரு, சேகர்பாபு வந்து அவர் நடந்து போகும்போது முன்னாடி இவர் தான் எல்லாமே இப்படி கோஷம் போடுறாரு, இல்லை மாசு அவரை வச்சு ஒரு பெருசாக நிகழ்ச்சி பண்ணுறாரு, அதனால் உடனே அவருக்கு வந்து துணை முதல்வர் கொடுக்கணும் அப்படி கிடையாது. அது வந்து டிஃபால்ட்டாக கிட்டத்தட்ட அவர் தான் டெபுட்டி சீஃப் மினிஸ்டராக பிஹேவ் பண்ணிகிட்டு இருக்கார். ஃபைல்ஸ் எல்லாம் போகுது, அவங்க டிபார்ட்மெண்ட்லேருந்து பேசும்போது எல்லா ஆஃபீஸர்ஸு, ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்லேருந்து எல்லாருமே வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. கட்சியில் தலைமையிலுமே கூட பெரியவரை பார்க்கணுன்னு வராங்க. பெரியவரை பார்க்கும்போது சரி சின்னவரையாச்சும் நாங்கள் பார்த்துட்டு போகிறோம், அறிவாலயத்தில் எங்களுக்கு இடம் இல்லையா, சரி அன்பகத்துலையாச்சும் எங்களுக்கு காட்சி கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது எதற்கு 19ஆம் தேதிக்கு பிறகு கூப்பிட்டுக்கலாம், 20ஆம் தேதி. இப்போதைக்கு தமிழக முதலமைச்சர் ஐயா திரு மு க ஸ்டாலின், திமுகவுடைய கட்சி தலைவர் திரு மு க ஸ்டாலின், அதோட போதும்.
அதை தாண்டி இந்த விசுவாசிகள்லாம் இப்படி தான் சவுண்டு கோரஸ்லாம் கொடுப்பாங்க. அதை கேட்டு திமுக அதெல்லாம் பண்ணுதுன்னா அது அவங்களோட விமர்சனம். அண்ணா திமுக வெயிட்டிங் விமர்சனம் பண்ணுறதுக்கு குடும்ப அரசியலை. ஆல்ரெடி நீங்கள் மக்கள் விரோத செயல்கள் கொஞ்சம் பண்ணிட்டீங்க, சொத்து வரி, கரண்ட் விலை எல்லாத்தையும் ஏற்றிருக்கீங்க. கூட இதுவுமே செஞ்சீங்கன்னா எதிர்கட்சிகளுக்கு உங்களை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ஒரு தருணமாக அமையும். அது தலைவர் இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது சும்மா எல்லாரும் வந்துட்டு அவர் இவர் இது இவர் தான் அடுத்து அதெல்லாம் வந்து அது இதெல்லாம் வந்து இந்த தற்புகழெல்லாம் வந்து தேவையில்லாத களங்கத்தையும் இருக்கிற கெட்ட பேரை இன்னும் அதிகமாக்கும்.
ஸ்போர்ட்ஸ்னு சொன்னீங்க. இப்போ இந்திய ஒலிம்பிக் சங்கம் மீதான அந்த குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வரக்கூடிய விமர்சனங்கள் வந்து ரொம்ப மோசமாக இருக்கிறத பார்க்குறோம். குறிப்பாக இந்த vinesh phogat அவருடைய எடை கூறியிருக்கு, அதை வந்து சரியாக இவங்க கவனிக்கலை, அந்த ட்ரைனிங் பயிற்சியாளர்களாக என்ன பண்ணுறாங்கன்னு ஒரு கேள்வி இருந்துச்சு. இன்னொரு புறத்தில் இன்னொரு வீராங்கனை வந்து அவங்களுடைய அந்த கார்டை வந்து அவங்களுடைய சகோதரி பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி அவங்க தகுதி நீக்கம் பண்ணுறாங்க. இது போன்ற பல்வேறு சம்பவங்கள் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் கேமில் போயிட்டு இந்திய ஒலிம்பிக் சங்கம் வந்து இது போன்ற விஷயங்களில் ஈடுபடும் பொழுது ஒரு விமர்சனம் வருது, ஒரு மரியாதை குறைவாக நடத்துகிறாங்க, இது போன்ற விமர்சனங்கள்லாம் வருது இல்லையா? அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
olympics அப்படின்னா அதனுடைய தரத்தன்மை, அதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும், அது எவ்வளவு முக்கியம் அப்படின்றது பாஜக அரசுக்கு புரியல அப்படின்ற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன். இது என்னோடய தனிப்பட்ட கருத்தாக கூட வச்சுக்கலாம். இதையே நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இப்போது நேற்று ஒரு மெடல் ஜெயிச்சார் ஒரு தம்பி அமன் ஷராவாத். 21 வயசு, தாய் தகப்பன் இல்லை, தாத்தா தான் வளர்க்குறாரு, வறுமையிலேருந்து வராரு. அந்த மாணவன் வந்து அவன் ரூமில் எழுதி வச்சுருக்கான், if gold is easy anyone will do it. அதாவது தங்கம்லாம் ஜெயிக்கிறது ஈஸினா எல்லாரும் செஞ்சிருவாங்க அப்படின்னும் போது அந்த மாணவனுக்கு அந்த அந்த மல்யுத்த வீரருக்கு வந்து ஒரு நெருப்பு இருக்குது வயிற்றுல, சாதிக்கணும், இந்தியாவுக்கு மெடல் வாங்கணுன்ற அந்த இருக்குது. அதை வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவங்க தாத்தா வந்து பார்த்து அவரை குஸ்தியில் எடுத்துன்னு போய் விடுறாரு. இது வந்து அமனோட கதை. vinesh phogat சிறு வயதிலே அப்பா இல்லை, பெரியப்பா தான் கிட்டத்தட்ட வளர்க்குறாரு. ஆனால் அவங்க அம்மா தான் அவங்கள கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. போட்டியில் தோற்றுட்டு கூட vinesh phogat என்ன பண்ணுறாங்கன்னா, அம்மா மல்யுத்தம் என்னை ஜெயிச்சிடுச்சு, நான் தோற்றுட்டேன், என்னை மன்னிச்சுக்கம்மா, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலாமல் ஒரு அதை விட ஒரு அந்த வலியை வந்து வெளிப்படையாக காட்ட முடியும். அப்படி ஒரு பதிவு போட்டு நான் விலகிக்கிறேன் போட்டியிலிருந்துன்னு சொல்லி விலகுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நதீம், பாகிஸ்தான் வீரர் நதீமுக்கு வந்து பணப்பற்றாக்குறை. ஜாவ்லினில் வந்து neerajchopra வை வந்து ஜெயிக்கிறாரு. போன வருஷம் வந்து அவர் சில்வர் போன ஒலிம்பிக்ஸில், இந்த வாட்டி கோல்டு. அவரோட பேக்ரவுண்டு பார்த்திங்கன்னா வறுமை அவங்களுக்கு இருக்குது, பெரிய செலவுலாம் பண்ண முடியல. அப்போ அந்த கிராமத்தில் இருக்கவங்க பெரியவங்கெல்லாம் பணம் காசு சேர்த்து கொடுத்து நதீமை வந்து பயிற்சி பண்ணி ஒரு கிராமமே தேர்ந்தெடுத்து அவரை பயிற்சிக்கு வந்து அனுப்புது.
அப்போது இதெல்லாம் பார்க்கும்போது என்னென்னா, இதெல்லாம் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரிஸ். அதாவது நம்ம பார்த்து கஷ்டப்பட்டு வராங்க இவங்க. அப்படி கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விளையாட்டு வீரனும் ஒவ்வொரு நாட்டிலேருந்து வரான். அப்போ அந்த நாடு என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதிகமாக பேசுவோம் India Pakistan, India Pakistan, Pakistan India. இந்த ரெண்டு நாடுகளும் ஒலிம்பிக்ஸ்க்கு பெருசாக எதுவும் செய்யறது கிடையாது. அப்போ மெடல் இந்தியாவுக்கு வந்திருக்கே, 6 மெடல் வந்திருக்கே, போன டோக்கியோவில் 7 மெடல் வந்திருக்கேன்னா, neerajchopra தனிப்பட்ட முறையில் அவரோட கை காசை போட்டு அவர் பயிற்சி எடுத்து அவர் பண்ணார். மனுபாக்கர் அவங்களுக்கு வந்து ஒரு சில நேரத்தில் இந்த சிகிச்சை சம்மந்தமான விஷயத்தில் அரசாங்கம் வந்து போதிய அளவுக்கு உதவி பண்ணலன்ற ஒரு விமர்சனம் முன்னாடியிலேருந்து இருக்குது. அதே மாதிரி இவங்க எல்லாருமே இந்திய நாட்டில் இருந்தாலும் அந்தந்த ஹரியானாவில் ட்ரைனிங்லாம் எடுத்துக்கிட்டாலும் வெளிநாட்டில் போயிட்டு அவங்க கை காசு போட்டு தான் பண்ணுறாங்க. கேலோ இந்தியா கேலோ இந்தியான்னு நடத்துகிறோம், நாங்கள் அதில் நிறைய பணம்லாம் செலவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் பேசுகிறாரு. மன்சுக் மாண்டியா நான் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் வினீஷ் போகத்துக்குன்ற மாதிரி சொல்கிறாரு. நீங்கள் பண்ண செலவில் பிளேயருக்கு போகிற காசு ரொம்ப கம்மி. ஃபெடரேஷனில் இருக்கவங்க கோட்டு போட்டுக்கிறதுக்கும் அந்த மெடல் வச்ச ட்ரெஸ்ஸு போட்டுன்னு போகிறதுக்கும் அவங்க விமான நிலையத்தில் போகிறதுக்கும் அவங்க ஹோட்டலில் தங்கி சாப்பிட்றதுக்கு ஆகிற செலவு தான் ஜாஸ்தி. இதை வந்து நீங்கள் உட்காந்து அந்த கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், மற்ற மேலை நாடுகள் பண்ணக்கூடிய செலவுகளில் நீங்கள் இளைஞர்களுக்கும் ஸ்போர்ட்ஸுக்கும் பண்ணக்கூடிய பட்ஜெட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அப்போ நீங்கள் எதுவும் பண்ணலன்றது ஃபஸ்ட்டு புரியுது. இப்போ அடுத்து திருப்பி ஒலிம்பிக்ஸ்க்கு வரேன். ஒலிம்பிக்ஸ்க்கு வரும்போது இந்த மாதிரி 100 கிராம்லலாம் வந்து ஒரு வேயிங் கேட்டகரியில் வந்து ஒரு தங்கம் கையை விட்டு போகுதுன்றது மற்ற நாடுகளுக்கு ஆயிருக்குன்னா ஆயிருக்கு. ஆனால் அது வந்து ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ். 300 கிராம் கூட இருந்தாங்கன்னு சொல்லி ஒரு குத்து சண்டை வீரரை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தள்ளி வச்சாங்க. அது 300 கிராம், இது வந்து 100 கிராம். இப்போ 100 கிராம்னும் போது இந்த அமன் ஷெராவத் கூட பார்த்திங்கன்னா 4.5 கிலோ 4.6 கிலோ குறைச்சிருக்காரு இந்த 24 28 மணி நேரம். அது ஏன்னா இந்த வினேஷ் போகட்டோட அந்த போட்டி பிரச்சனையாகி ஒரு சர்ச்சையானதுக்கப்புறம் பயம். அப்போது பயிற்சி கொடுக்குறாங்க, இந்த சாப்பாடு அளவு பார்க்குறாங்க, சோனாவில் வந்து 5 வாட்டி படுக்க வைக்கிறாங்க, திருப்பி அவரை ஜாகிங் பண்ண வைக்கிறாங்க, மசாஜ் பண்ணுறாங்க, டயர்டாகவும் இருக்க பார்த்துக்கிறாங்க, தூங்கலை, வீடியோஸ் பார்க்குறாரு. அப்போது கண்கொத்தி பாம்பாக பார்த்தா அந்த பிரிவுக்குள்ளே கொண்டு வரலாம். ஆனால் வினீஷ்க்கு மேட்டரில் என்ன ஆயிடுச்சுன்னா, நீ எப்போ பார்த்தாலும் மோடியை திட்டுவ, பிஜேபியை கேள்வி கேட்ப, அதுக்கப்புறம் அந்த ரெஸ்லிங் தலைவரை வேறு வந்து பிரஜபூஷனை வந்து விமர்சனம் பண்ணுவீங்க, அவர் குடும்பமே மோசம்வீங்க, உங்களுக்கெல்லாம் நாங்கள் எதுக்கு பண்ணணும் அப்படின்ற மாதிரி அந்த அந்த மனப்பாங்கு இருக்குல்ல, நீயே பார்த்துக்க. அதாவது ஒரு ஒரு மாணவனுக்கு வந்து ஒரு ஆசிரியர் வந்து நீயே பார்த்துக்க, உன் பிரச்சனை நீயே படிச்சுக்கோ, நீயே எழுதிக்கோ அப்படின்னு விட்டா, தண்ணி தண்ணி தெளித்து விட்டா அது என்ன ஆகும், அந்த மாணவன் தோல்வியில் போய் நின்றும். கிட்டத்தட்ட வினீஷ்க்கு வந்து இந்த ஒலிம்பிக் அசோசியேஷன் கமிட்டி வந்து அந்த மாதிரி பண்ணிட்டாங்களோன்ற சந்தேகம் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன அந்த விஷயம், இந்த அக்ரிடேஷன் கார்டை வந்து தன்னோட சகோதரிக்கு கொடுத்து உள்ளே போக வச்சிருக்கோம். அதாவது olympics அசோசியேஷன் வந்து ஸ்ட்ரிக்டாக இருக்கும், ஸ்ட்ரிக்டாக இருக்கும்னா எந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக இருக்கும்னா, ஸ்போர்ட்ஸ் வில்லேஜ் உள்ள வெளியால் போக முடியாது. அந்த கார்டு யார் வச்சுருக்காங்களோ அவங்க தான் போகணும். அந்த நாட்டு எந்த நாட்டு நடத்துதோ அந்த நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகளோ இல்லை அந்த நாட்டை சேர்ந்தவர்களே அங்கே போக முடியாது. அது வந்து sterile zone, high security zone. அதேமாதிரி அங்கே இருக்கிற olympics ரெஃபரிகள்லாம் வந்து மற்றவங்க கூட வெளியில் பேச முடியாது. அவங்க வந்து கருத்து வேறுபாடோ எதுவாக இருந்தாலும் சரி அந்த ஒரு அவங்க மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, எந்த ரெஃபரி எது அப்படின்னு. அதனால தான் இந்த ஒலிம்பிக் சம்மந்தம் வந்து சர்வதேச அளவில் நீங்கள் வந்து கவனிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். இப்போ பாக்ஸிங் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாக்ஸிங்கில் வந்து இந்தியா விளையாடுது, எதிரில் வந்து அமெரிக்கா விளையாடுது அப்படின்னும் போது அந்த ரெஃபரியில் அதிகமாக இப்போ அமெரிக்காவுக்கும் சைனாக்கும் ஓரளவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கா அப்படின்னா பிரச்சனை இருக்குது, ரைட்டா? அப்போ அமெரிக்காவுக்கு தோதான நாடு எது அப்படின்னா அதிகமான அந்த ரெஃபரியை உள்ளே தள்ளுவாங்க. அந்த நேட்டிவிட்டியை பார்த்து தான் வந்து அவங்க அந்த ரெஃபரியுமே போடுவாங்க. அப்போ இவ்வளோ விஷயம்லாம் இதை வந்து பார்க்கும்போது இந்த தன்மை உங்களுக்கு முழுசாக புரிஞ்சுதா? இதை இப்படி நீங்கள் இவ்வாறு அணுகுனீங்களா? ரெஃபரி யாரெல்லாம் வராங்க, அந்த ரெஃபரி எந்த நாடு, நம்ம ஒலிம்பிக் அசோசியேஷனில் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், நம்ம ரெப்ரசன்ட் பண்ணுற ஆள். அதாவதுங்க சகோதரி பிடி உஷா வந்து ஒரு தங்கமங்கை, அவங்க இந்த நாட்டுக்கு வாங்கி கொடுத்த பேரு புகழ் மீது நான் வந்து விமர்சனம் பண்ணால் அது வந்து நான் வந்து ஒரு ஒரு தவறு செஞ்சிடுவேன். ஆனால் ஒலிம்பிக் அசோசியேஷன் பிரசிடெண்ட்டாக பார்க்கும்போது வந்து உங்களுக்கு அங்கே வந்து அந்த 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 தன்மை என்பது வேறு. அந்த இடத்துல வந்து பிரச்சனை பண்ணணும்னா பிரச்சனை பண்ணணும். அந்த இடத்துல வந்து ஒரு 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 சில விஷயங்களை டெசிஷன் ஃபாஸ்ட்டாக எடுக்கணும்னா எடுக்கணும். அதெல்லாம் அரசியல்வாதிகள் சம்டைம்ஸ் கரெக்டாக பண்ணிடுவாங்க. ஆனால் ஸ்போர்ட்ஸில் அப்போ அது என்ன ஆகணும்னா அரசியல்வாதிகளும் ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்களும் சேர்ந்து அதை அப்படி அப்படியே எடுத்துகிட்டு போகணும் அந்த ஒலிம்பிக் கமிட்டி. அப்போ வெறும் ஆத்லீட் கிட்ட விட்டிங்கன்னா ஆத்லீட்டால் வந்து அந்த அந்த ஒரு ஒரு பிரச்சனை பண்ணுறது, தன்னோட விளையாட்டு வீரர்களுக்கு உண்டான அந்த விஷயங்களை சரி பண்ணுறது அதெல்லாம் தெரியாது. ஆனால் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு அந்த ரூல்ஸ் தெரியும், அந்த கவனம் இருக்கும், அந்த ட்ரெயின் பண்ணுவாங்க. இவங்க என்ன பண்ணாங்கன்னா அதுலேயும் சொதப்பி இதுலேயும் சொதப்பி வெறும் அரசியல்வாதிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பணக்காரர்களை எங்கே போக வச்சு அந்த மாதிரி அது மொத்தமாக சொதப்பி டோக்கியோவை விட இந்த வாட்டி நமக்கு வந்து மெடல் வந்து ஒன்று அந்தளவுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை அதை விட குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்தளவுக்கு தான் இந்தியாவில் வந்து ஒலிம்பிக்ஸை நம்ம பார்க்குறோம். இந்த பார்வை வந்து மேலே மாறணும். நான் முன்னாடியே சொன்னேன், அதாவது வறுமையில் இருந்து ஒரு குழந்தை வந்து 10 வயசில் தயாராகுதுன்னா அந்த 10 வயசில் அந்த குழந்தைக்கு வந்து ஆகாரம் கொடுக்குறதோ இல்லை அதுக்கு வந்து இலவசமாக பண்ணுறதோ இல்லை ஒரு ஒரு ஊக்கத்தொகை கொடுக்குறதோ அதெல்லாம் கிடையாது. அந்த குழந்தை நேஷ்னல் வரலும் அது கஷ்டப்பட்டு போராடி வரும். அதுக்கப்புறம் அரசாங்கம் தத்து எடுத்துக்கும். நேஷ்னல் வரலும் அந்த குழந்தைக்கு சாம்பியன்ஷிப் அடிக்க தெரியாதா? நேஷ்னலில் ஜெயித்த ஒரு ஆளுமைக்கு வந்துட்டு olympics ஜெயிக்க வராதா? இங்கேருந்து நாங்கள் போனோம். குழந்தையாக இருக்கும்போது நீங்கள் சின்ன வயசில் ஸ்போர்ட்ஸ்க்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கும்? மிஞ்சி கேட்டால் ஸ்டேடியம் கட்டுறேன்றீங்க, சிமெண்ட்டு போட்டு. ஸ்டேடியம் தேவை, அது அப்புறமா. ஸ்கூலில் பசங்களை விளையாடவே விடுறது கிடையாது.
ஸ்கூலில் பிடி பீரியட் இல்லை. விளையாட்டு ஆசிரியர்களை வேலைக்கு அரசாங்கங்கள் எடுக்கிறது குறைக்குது, தமிழக அரசு உட்பட. இவ்வளோ குறைய வச்சுக்கிட்டு மெடல் வேணும்னா எங்கேருந்து வரும் மெடல்? எல்லா குடும்பத்துலேயும் போகத் குடும்பத்தில் இருக்கிற பெரியப்பா சித்தப்பா மாமா தாத்தா மாதிரி அமைய மாட்டாங்க. எல்லா குடும்பத்துலேயும் வந்து தாத்தா பாட்டி ஆத்லீட்டாக இருக்க மாட்டாங்க. அந்த அந்த வெற்றி கதைகளை சொல்லி வளர்க்க முடியாது. அரசாங்கம் தான் அந்த வேலையை எடுத்துக்கணும். அப்படி பார்க்கும்போது மத்திய அரசு செய்யறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஹரியானாவும் மணிப்பூரும் இந்திய நாட்டில் இல்லை. ஹரியானா தனியாக ஒரு மாநிலமாக இல்லாமல் தனியாக ஒரு நாடாக அறிவிச்சிட்டிங்கன்னா ஹரியானாக்கு கீழே இருக்கும் இந்தியா. ஹரியானாவுக்கு 4 மெடல். ஹரியானா வந்து மேபி அது ஒரு ஸ்போர்ட்டிங் நாடாக இருந்தது, அவங்களே அவங்களை தன்னை பண்ணிக்கிறாங்கன்னா அவங்க அந்த மேபி குஸ்திக்கு பாக்ஸிங்க்கு அதிகமாக பணம் பட்ஜெட்டெல்லாம் ஒதுக்கி அவங்க மேபி கியூபா மெக்சிகோ மாதிரி இன்னும் நல்லா மேலே போயிருப்பாங்க. இல்லை ஜப்பான் சின்னதாக இருந்தாலும் நல்லா செய்யுது, சிங்கப்பூர் சின்னதாக இருந்தாலும் அந்த மாதிரி ஸ்போர்ட்ஸில் ஹரியானா கூட தப்பிச்சு மேலே போயிருக்கும். இந்திய திருநாட்டோட கூட இருக்கிற காரணத்தினால பாவம் அவங்க வந்து அதிகமாக அவங்க இந்த நிலைமை. ஆனால் அங்கே அந்த போராட்டம், அந்த பிரச்சனை, இந்த ஒரு சில பேசிய அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லைங்களா, அது இருக்குது. ஆனால் அது பத்தலை. ஏன்னா இது 140 கோடி ஜனத்தொகை கொண்ட நாடு. 140 கோடி ஜனத்தொகையை வச்சுக்கிட்டு நிறைய வெண்கலம் தான் ஜெயிக்கிறோம் நம்ம. இப்போ 140 கோடி ஜனத்தொகைக்கு அந்த பயிற்சி அந்த அந்த முக்கியத்துவம் கொடுத்துருந்தா இந்தியா அட்லீஸ்ட் டாப் 10ல் இருக்கணும். டாப் 10ன்றது இது வரையிலும் நம்ம கேள்விப்பட்டதே இல்லை. நடக்குமா அப்படின்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு அடுத்த ஒரு 2 ஒலிம்பிக்ஸ்க்கு அதுக்கு உண்டான வியூகங்கள் இருக்கான்னா இல்லை. இந்த வியூகத்தை யார் அமைக்கணும்? 3 வாட்டி ஜெயிக்கிறது வந்து வியூகம் அமைக்க தெரியுது. டோக்கியோவில் ஜெயித்தோம், டோக்கியோ அளவு 2 மெடல் டபுளாக ஆகணும். போன வாட்டி நான் 7 மெடல் அடிச்சேன்னா அடுத்த வாட்டி 4 வருஷம் கழிச்சு நான் 14 மெடல் அடிக்கணும், எனக்கு மினிமம் 4 கோல்டு இருக்கணும் அப்படின்னு ஒரு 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 நம்பி பிளான் போட்டு அடிக்கணும்ல. இல்லை, அதான் இங்கே பிரச்சனை.
ஏற்கனவே டிடி நெக்ஸ்டில் வன்னியர்கள் வந்து அந்த 10.5% இடஒதுக்கீடை விட அதிகமாக பயன்பெறுகிறார்கள் அப்படின்னு ஒரு செய்தி வந்ததை நம்ம பார்த்தோம். இன்றைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் velmurugan அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது உயர் பதவிகளில் வன்னியர்களுடைய இடஒதுக்கீடை வந்து எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எவ்வளோ பேருக்கு இடம் இருக்குது அப்படிங்கிற சதவீதத்தை தமிழ்நாடு அரசு வெளியிட ஏன் தயங்குது? தமிழ்நாடு அரசு வந்து இந்த உயர் சாதியினரிடையே அந்த சதியில், உயர் சாதியினருடைய அந்த சதியில் தமிழக அரசு சிக்கியிருக்கோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குன்னு அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்காருல்ல, இது எப்படி பார்க்குறீங்க இந்த இஷ்யூவை?
அதாவதுங்க, ஒரு டிடி நெக்ஸ்ட் ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை வந்து அரசாங்கத்திடம் ஒரு நபர் வந்து ஆர்டிஐ போடுறாரு. ரிசர்வேஷன் சொல்கிறீங்க, ரிசர்வேஷனில் எந்த சாதியினர், குறிப்பாக வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த சாதியினர் எவ்வளவு அந்த பெனிஃபிட்ஸ் அடைந்து அவர்கள் எந்த அளவுக்கு அந்த சலுகைகள் பெற்றிருக்கிறாங்கன்றது அந்த தரவுகள். அப்போ அதில் வந்து ஒரு சில தரவுகள் வந்து இல்லை போதிய அளவுக்கு இவங்களுக்கு வேலைவாய்ப்புகள்லாம் கிடைத்திருக்குன்ற மாதிரி சொல்லுது. இதற்கு வந்து வழக்கறிஞர் அருமை நண்பர் பாலு அவர்கள், அப்புறம் ஐயா anbumani ramadoss அவர்கள் பெரியவரெல்லாம் வந்து விளக்கம் கொடுத்துருந்தாங்கன்னா அவர்களுக்கு இருக்கக்கூடிய தரவுகள் நியாயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லைங்க வன்னிய சமுதாய மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு தமிழகத்தில் அதிகமாக இருக்கிறாங்க. நீங்கள் என்னதான் உள்ஒதுக்கீடு, இந்த ரிசர்வேஷன், இந்த பெனிஃபிட்ஸ்லாம் கொடுத்துருந்தாலும் இன்னும் பிரதானமான மக்கள் அந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க வாழ்வாதாரத்தில் மேம்படுத்தலை, படிப்பு இன்னும் உயர்கல்வியில் வந்து போக வேண்டிய இடத்துக்கு அடையலை, வேலை வாய்ப்பில் பார்த்திங்கன்னா அவங்க இன்னும் பின்தங்கி தான் இருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா இந்த மேல் படிப்புலாம் இருக்கு இல்லைங்களா, ஐஏஎஸ், ஐபிஎஸ், இல்லை நீதியரசராக வருது, இல்லை கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் டீனாக உட்கார்றது, அந்த மாதிரி பெரிய பதவிகள். நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து இந்த சின்ன சின்ன பதவிகள், அதாவது வந்து ஒரு அசிஸ்டண்ட்டு ப்ரொஃபஸரு, இல்லை ஒரு மருத்துவ காலேஜில் சேர்றது சீட்டு, இல்லை வந்து ஒரு செக்ஷனில் வந்து ஒரு கிளார்க் வேலைக்கு போகிறது, இல்லை ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக சார், இந்த மாதிரி விஷயங்களில் தான் இவங்க வந்து மேம்பட்டிருக்காங்க. இல்லை ஓரளவுக்கு அந்த சமுதாயத்துக்கு உண்டான அந்த தேவைகள் பூர்த்தி செய்யப்படுறது, மேலே இருக்கிறது கிடைக்கல அப்படின்றது. அப்போது அரசாங்கம் ஒரு தகவலை சொல்லி வன்னியர்களுக்கு எதிர்பார்த்ததை விட இல்லை சட்டத்தில் எவ்வளவு இருக்கோ அந்த 10.5க்கு மேலேயே அவர்கள் வந்து பயனடைகிறார்கள் அப்படின்ற அந்த ஒரு கருத்தையும் அந்த ஒரு தரவுகளையும் அரசாங்கம் சொல்லுது. அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இயக்கங்கள் இல்லை இந்த சமுதாய சார்ந்த அரசியல் கட்சிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நீங்கள் கொடுத்ததே எங்களுக்கு பத்தலை, வேணுன்ற அளவுக்கு வரலை அப்படின்ற மாதிரி புரியுது. இப்போ இது ரெண்டையும் வைத்து பார்க்கும்போது நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோன்னா, அடிப்படையில் Villupuram, Cuddalore, Dharmapuri, Krishnagiri, to some extent வந்து நீங்கள் செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்தையும் சேர்த்துக்கலாம். அப்போது இந்த திருவண்ணாமலை, இப்போ இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா மக்களோட வாழ்வாதாரம் என்பது இன்னும் வந்து மேலே நோக்கி போகல. அதாவது ஒரு 3 வேளை நல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டு நல்ல வசதியாக மகிழுந்தில் போகிறாங்க, அதுக்கப்புறமா வந்து வெளிநாடு சுற்றுப்பயணம் போகிறாங்க, 2 பேர் வந்து குடும்பத்தில் வந்து பட்டதாரிகளாக இருக்கிறாங்க, எல்லாருக்கும் வேலை இருக்குது, வங்கியில் பணம் சேர்த்திருக்கிறார்கள் அப்படின்னு அப்படி போய் பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டங்கள் என் சாதாரண கண்களுக்கு மேம்பட்டதாக தெரியவில்லை. அப்போ இந்த மாவட்டங்களில் அதிகமாக யார் இருக்கிறாங்கன்னா வன்னிய சொந்தங்கள் இருக்கிறாங்க அப்படின்றதை நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போ அங்கே தேவை என்பது இருக்கானா இருக்குது. அது 10.5க்குள்ளே இதை பண்ணிட்டா எல்லாமே நடந்துருமா அப்படின்ற அந்த ஒரு கேள்வி. இன்னொன்று, இதை வைத்து அரசியல் செய்வது அன்றாட ஒரு வேலையாக அரசியல் கட்சிகள் செய்கிறாங்க. இது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, இப்போது ஐயா வேல்முருகன் அவர்கள் சொல்கிறார். இப்போ வேல்முருகன் அவர்களுக்கு அந்த சப்ஜெக்ட் என்ன, அந்த பிரச்சனை என்னன்றது ஓரளவுக்கு தெரியும். இப்போ இதில் வந்து என்னென்னா, இதை அரசியல் ரீதியாக பார்க்காம ஒரு சாதிவாரிய ஒரு கணக்கெடுப்பு எடுத்து, அதாவது மக்களுக்கு வாழ்க்கை மேம்பட்டிருக்கா இல்லையா, அது மத்திய அரசு செய்யுமோ மாநில அரசு செய்யுமோ அது அவர்கள் போக்கு கூட்டும். அது எடுத்தால் இந்த தரவுகள் இன்னும் கூர்மையாக நம்ம கவனம் செலுத்தலாம். ஏன்னா இப்போது அரசாங்கம் ஒரு தரவு சொல்லுது, அதற்கு நேர்மாறான கருத்தை வந்து அண்ணன் வேல்முருகனோ இல்லை ஐயா
இல்லை, உயர் நீங்கள் எடுத்தது இடைநிலை பதவி, அந்த மாதிரி சின்ன சின்ன பதவிகள் தான். உயர் பதவிகளில் எவ்வளோ இருக்காங்கன்னு சொல்லுங்கள். சும்மா இதை சொல்லிட்டு வந்து ஒரு சமூகத்தின் மீது வந்து இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, அது வந்து கரெக்டு தாங்க. அந்த குற்றச்சாட்டு அது. இப்போ ஐயா வேல்முருகன் சொல்கிறது வந்து ஒரு குற்றச்சாட்டு, இது வந்து கிடைக்கல, இது பிரச்சனை இருக்குன்னு. அப்போ அந்த குற்றச்சாட்டு உண்மையா இல்லை அது நிதர்சனமாக இருக்கிற பிரச்சனையா இல்லை அது உண்மைக்கு மாறாக இருக்குன்றது அரசாங்கம் தான் அதை வந்து சொல்லணும். இப்போ அரசாங்கம் கொடுக்குற அந்த ஆர்டிஐ டேட்டால ஒரு பாதி சொல்கிறாங்க, ஃபுல்லாக எல்லாமே இல்லைன்றது இவர்களோட வாதம். அப்போ நம்ம வந்து இதில் வந்து எடுத்தோம் கவுத்தோம் நம்ம ஒரு நிலைக்கு போக முடியும். ஏன்னா இது வந்து மக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இப்போ ஐயா ramadoss மீதோ இல்லை அண்ணன் வேல்முருகன் மீது விமர்சனங்கள் இருக்குமே, ஆனால் ஓராயிரம் விமர்சனம் இருக்குது, அது வேறு விஷயம். ஆனால் அவங்களே மக்கள் பிரச்சனையை பேசுகிறாங்க அப்படின்னும் போது நம்ம அதை கொஞ்சம், ஏன்னா இப்போ சமூக நீதி பேசுகிற மண் இது, திராவிட கட்சிகள் சமூக நீதி பேசுது. அப்போ அவங்க கேட்குற ஒரு கோரிக்கைகள் வந்து நாங்கள் குடிசையில் இருக்கிறவங்க, எங்கள் ஆளுங்க நிறைய பேர் வேலை வெட்டி சரியாக இல்லை, ஆண்டு வருமானம் கம்மியாக இருக்குது, மேலே வரணும் அப்படின்னு கேட்குறதுன்றது வந்து ஒரு நியாயமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அதை வைத்து இவர்கள் அரசியல் அதிகமாகவும் மக்கள் நலன் கம்மியாக செய்கிறாங்களா, இல்லை இதையே பொழைப்பான வச்சுட்டு மற்றது எதுவும் பண்ணாமல் இதை சிண்டு முடிச்சு விட்றாங்களான்றதான் அதுக்குள்ளே போய் பார்க்கணும். அதற்கு வந்து இன்னும் டீட்டெயில்டாக ஒரு சென்சஸ் எடுக்கணும், இன்னும் டீட்டெயில்டாக தரவுகள் வந்தால் தான் நம்ம அந்த முடிவுக்கு வர முடியும். இப்போ அண்ணன் வேல்முருகன் அவர்கள் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மை, அது என்னோட ஒரு கேள்வி. இப்போ இதே ஐயா வேல்முருகன் வந்து ஒரு ரொம்ப நாளாக ஒரு கோரிக்கை வச்சுட்டு இருக்காரு, சுங்கவரிலாம் இருக்கவே கூடாது, சுங்கவரி சாலைகளெல்லாம் மூடுங்க, மக்கள்கிட்ட எவ்வளோ பணத்தை பிடுங்குங்க, என் மக்கள்கிட்ட இருந்து ஏன் இப்படி பணத்தை சுரண்டுறீங்கன்னு சொல்லிலாம் கேட்குறாங்க. இதே வந்து ஒரு காலத்தில் வந்து பாமகவும் இதை பற்றி பேசிச்சு. ஆனால் இப்போல்லாம் பேசுறது கிடையாது. ஏன்னா மத்திய அரசோட நெருக்கமாக இருக்க காரணத்தினால பாஜக இதை பற்றி பேசுறது கிடையாது அவ்வளோவா. எப்போனாச்சும் அறிக்கைகள் 1-2 வரும். ஆனால் அது ஒரு ஒரு போராட்டம், ஒரு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது வேல்முருகன் தான் பண்ணுறாரு. இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் கூட இவங்க அதிகமாக பேசுறது கிடையாது. அப்போ திருப்பி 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 அந்த சாதின்ற அந்த ஒரு விஷயந்தான் ஒரு பேசு பொருளாவது ஒரு போராட்டத்துக்கு போது அரசாங்கத்துக்கும் இவர்களுக்கும் ஒரு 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 பிரிவினைவாதம் இல்லை ஒரு ஒரு பிளவுபட்ட சிந்தனை வருது. அதை தாண்டி முதலமைச்சரை வந்து ஐயா மருத்துவர் ஐயா பெரியவர் வந்து விமர்சனமே பண்ணுறாரு. உன்கிட்ட வந்து நான் நிற்கணுமா, உன்கிட்ட நான் கேட்கணுமா, எனக்கு வந்து அசிங்கமாக இருக்குது, எனக்கு மனசு சங்கடமாக இருக்குது. இது வந்து மனசு வலிக்கிறதோ இல்லை வேதனை பற்றின விஷயம் இல்லை. இது வந்து மக்களோட நீங்கள் ஃபஸ்ட்டு இமோஷ்னல் ஆகிறத நிப்பாட்டுங்க. எதுக்கு இமோஷ்னல் ஆகுறீங்க? ஏன்னா இமோஷ்னல் ஆகி சாதி இதை வந்து தூண்ட பார்க்குறீங்களா? நல்லது செய்யணும்னா அதுக்கு இமோஷ்னல் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களோட பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டாவே போதும். அப்போ அந்த பிரச்சனையை புரிய வைக்கிற அளவுக்கு அது உங்களால் மூத்த அரசியல் ஆளுமை, நீங்கள் கலைஞர் காலத்துலேருந்து இருக்கிறீங்க, அண்ணாவை பார்த்தவர், அம்மையார் ஜெயலலிதாவை பார்த்தவர், எம்ஜிஆரை பார்த்தவர், உங்களாலேயே ஸ்டாலின் அவர்களுக்கு புரிய வைக்க முடியலைன்னா இப்போ வேறு எந்த அரசியல்வாதியால் புரிய வைக்க முடியும்? உங்கள் நோக்கம் என்பது உங்கள் மக்களுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்கிறது இருக்கிறதா, இல்லை திமுக தலைவரை விமர்சனம் பண்ணி இல்லை அந்த இரண்டு கட்சிகளுக்கு ஒன்றும் இந்த பிரச்சனையை பெருசாக்குறதா உங்கள் நோக்கமா? என்னோட கேள்வி அதான்.
அப்போது எல்லாத்துக்குமே வந்து ஒரு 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 வழிமுறை இருக்குது, அது கேட்டு பெறுறதில்லை, இது உரிமை சம்மந்தமான விஷயம். அப்போ அதற்கு நீங்கள் எந்த அளவுக்கு தயார்படுத்துறீங்க? கோர்ட்டுக்கு போகலாம், வழக்காடு மன்றத்துக்கு முன்னாடி இதுகளை தரவுகளை வைக்கலாம். அந்த மக்கள்கிட்டயே வந்து இதை வந்து ஒரு திண்ணை பிரச்சாரம் மூலிமா நீங்கள் வந்து அவங்க என்ன நமக்கு 10.5 தர்றது, நீங்கள் நல்லா படிங்க, படித்து மெரிட்டில் ஜென்ரல் கோட்டாவில் போங்க அப்படின்னு அந்த பிரச்சாரத்தையும் செய்யணும். அதாவது நம்ம மக்கள் ஒடுக்கப்பட்டிருக்காங்க, தாழ்த்தப்பட்டிருக்கிறாங்க, கீழே இருக்கிறாங்க அப்படின்ற அந்த பேசுபொருள் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து இந்த கோட்டா அவங்க கொடுக்கட்டும் கொடுக்கட்டா இல்லைனாலும் நம்ம எப்படி நம்மளை மேம்படுத்திக்கிறது, நமக்கு நம்மளே எப்படி உதவி பண்ணுறது, நம்ம எப்படி ஒன்றிணைந்து மேம்படுறது அப்படின்ற அந்த மாதிரி பிரச்சாரங்கள், அந்த மாதிரி சிந்தனைகள் இருக்கா அப்படின்னா அதுக்கும் பதில் இல்லை. அப்போ நான் எப்படி பார்க்குறேன்னா, இது வந்து ஒரு பேசு பொருளாகவும் ஒரு பிரச்சனையாகவுமே தான் ரொம்ப நாளாக இருக்குது. அப்போ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உண்டான தீர்வுகள், அதற்கு உண்டான அந்த நோக்கன்றது வந்து ஒரு இன்னும் போதிய அளவுக்கு போய் சேரலன்றதான் என்னோட புரிதல்.
நன்றி. நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.